ஸ்ரீ குருப்யோ நமஹ. குரு பரிகார ஸ்தலம் புளியரை சிவகாமி அம்பிகா சமேத சதாசிவமூர்த்தி தட்சிணாமூர்த்தி திருக்கோவில். குரு பரிகார ஸ்தலமாக விளங்கக்கூடிய இந்த ஆலயத்தை அனைவரும் சேர்ந்து தரிசனம் செய்ய வாருங்கள். தட்சிணாமூர்த்தி திருக்கோவில் ஞானகாரகன் அப்படின்னு சொல்லுவா. எல்லாருக்குமே தட்சிணாமூர்த்தியோட அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கணும். ஏன்னா புத்தி கூர்மையை தரக்கூடியவர். நிறைய பேர் தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு பிரார்த்தனை பண்ணினான்னா கல்வி அபிவிருத்தியாகும், வியாபாரம் அபிவிருத்தியாகும். சில பேர் ஹார்ட் ஒர்க் பண்ணுவா, ஆனால் அது சக்ஸஸ் ஆகாது. சில பேர் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுவா, சக்ஸஸ் ஆகிடும். அந்த மாதிரி ஸ்மார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு புத்தி கூர்மையை தரக்கூடியவர் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி. இந்த தட்சிணாமூர்த்தி திருக்கோவிலானது தமிழ்நாடு கேரளா பார்டரில் இருக்கக்கூடிய புளியரை என்ற ஊரில் அமைந்துள்ளது. இங்க பிராதான்யமாக இருக்கக்கூடியது சிவகாமி அம்பிகை சமேத சதாசிவமூர்த்தி, பரமேஸ்வரனும் பார்வதியும் இருக்கக்கூடிய ஒரு திருக்கோவில். இந்த கோவிலில் மிகவும் விசேஷமானது என்னன்னா, எப்பவுமே எல்லா கோவில்லையுமே சிவனுக்கு நேராக நந்தி இருப்பார். ஆனால் இந்த கோவிலில் மட்டும் சிவனுக்கும் நந்திக்கும் நடுவுல ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி அருள்பாலித்து கொண்டிருக்கின்றார். நீங்க இப்ப பார்க்கலாம், கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவா. எல்லாரும் தரிசனம் பண்ணிக்கோங்கோ. இந்த சிவனுக்கும் நந்திக்கும் நடுவில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியானவர் மிகவும் சிறப்பு வாய்ந்தவர். வியாழக்கிழமை தோறும் இங்க வந்து நிறைய பேர் கொண்ட கடலை மாலை சாற்றி வழிபாடு செய்கிறார்கள். நிறைய குழந்தைங்கள்லாம் இங்கே வந்து படிப்புக்கோசரம் அர்ச்சனையெல்லாம் பண்ணிட்டு போவா. உங்களுக்கெல்லாம் நேரம் இருந்ததுன்னா வாழ்க்கையில் ஒரு தடவையாவது போய் தரிசனம் பண்ணக்கூடிய கோவில் இந்த புளியரை தட்சிணாமூர்த்தி கோவில். இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கோ. நிறைய பேருக்கு இந்த இடத்துல ஒரு விசேஷமாக ஒரு தட்சிணாமூர்த்தி கோவில் இருக்குன்றதே தெரியாது. அவளுக்கெல்லாம் தெரிஞ்சு எல்லாரும் இந்த தட்சிணாமூர்த்தி ஆலயத்தை தரிசனம் பண்ணி இந்த வீடியோவுக்கு கீழே ஓம் குரவே நமஹா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கோ.
108 கமெண்ட் வந்ததுன்னா நம்ம 108 தடவை அர்ச்சனை பண்ணின பலன் கிடைக்கும். எல்லாருக்கும் பரமேஸ்வரனுடைய அனுகிரகமும் தட்சிணாமூர்த்தியோட அனுகிரகமும் பரிபூரணமாக கிடைக்கணும் சொல்லி நானும் பிரார்த்தனை செய்கிறேன்.